கட்டுக்கடங்காத கூட்டம் இல்ல, கட்டுக்கு அடங்காத கூட்டம். கட்டுக்கடங்காத கூட்டம்னு மொத்தமா சொன்னா அது வேற வேற விஷயம். இப்ப ஒரு திருவிழாக்கு வந்திருக்காங்க மக்கள், கட்டுக்கடங்காத கூட்டம்னா நிறைய கூட்டம் அர்த்தம். ஆனா இது வந்து கட்டுக்கு அடங்காத கூட்டமா இருக்கு, இவங்களை எப்படி வழி நடத்துறது அப்படின்னு பாக்குறதுக்கு அனுப்பி பார்க்காரு. இவ்வளோ நாளா நடந்த அந்த ஆஹ் வன் வன்கொடுமைகளுக்கெல்லாம் என்ன செய்யல, பதிலே சொல்லலை. ஏன்னா அண்ணன் அண்ணனுடைய ஆட்சியை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், விமர்சிக்க கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. நீங்க பெண்ணியத்தை பேசுறவங்க, நீங்க என்ன செய்யணும்னா இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கே நீங்க எதிர்த்து நீங்க குரல் கொடுத்து இருந்திருக்கணும். கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு எம்பி சீட்டு, உங்க அண்ணன், உங்க அண்ணன் அண்ணனுடைய ஆட்சியை நம்ம என்ன செஞ்ச குறை சொல்லக்கூடாது. ஆனா இப்பதான் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க வந்து குரல் கொடுத்துருக்காங்க. ஒரு பெண் தனியாக இரவு நேரத்தில் எந்த இடத்துக்கும் போயிட்டு வரலாம், வந்தாதான் சுதந்திரம் சொல்லி யார் சொன்னாங்கன்னா மகாத்மா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல சுதந்திரம் அடைஞ்ச பிறகு மகாத்மா காந்தி அவர்கள்கிட்ட போய் பத்திரிகைகள் எல்லாம் கேட்கிறாங்க, அந்த பெண் தனியா போனது தப்பில்லை, அதை வந்து இங்க இருக்கவங்க விமர்சிக்கிறது சரியான நிலைப்பாடு இல்லை, இந்த நாட்டுல விமர்சிக்கிறது சரியான நிலைப்பாடு இல்லை. அவங்க விமர்சிச்சா எங்க விமர்சிக்கணும்னா அவங்க சவுதி அரேபியா போன நாட்டுல இருந்துகிட்டு வேணா என்ன செய்யலாம், பதினொரு மணிக்கு அந்த புள்ள அங்க போச்சு அப்படி கேட்கலாம். ஏன்னா அந்த நாட்டோட சட்டம் வேற. இங்க தனி மனித சுதந்திரம் பாதுகாக்கப்படக்கூடிய இந்த இந்தியால என்ன செய்ய போறாங்க, பத்து வருஷம் ஜெயில போடுவாங்க, இருபது வருஷம் ஜெயில போடுவாங்க, அவ்வளவுதானேங்கிறது இல்ல. உன் உயிர் பறிக்கப்படும் அப்படிங்கிற நிலையில சட்டங்கள் கடுமையாயிடுச்சுனாதான். பொன்னேரியில ஒரு அங்கன்வாடி மைய ஊழியர் அந்த அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா பேட்டி கொடுக்குறாங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அழுகுறாங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, என்னை கொண்டு போய் இந்த ஃபார்மை ஃபில் பண்ண சொல்றீங்களா, என்ன வேற பணிக்கு போடுங்க, இதுக்கு வேற ஆளை யூஸ் பண்ணுங்கன்றாங்க. அப்ப இது என்ன தெரியுதுன்னா இந்த பணியை ப பயணிக்கு பயன்படுத்தக்கூடிய ஊழியர்கள் அலுவலர்கள் யாருன்னா இங்க இருக்கக்கூடிய கடைநிலை அங்கன்வாடி ஊழியர்கள், விஓ, அந்த மாதிரி லோக்கல்ல இருக்கவங்க தான். அவங்க உங்களுடைய வாக்குகளை பறிக்க மாட்டாங்க. அப்ப காவல்துறை என்ன செய்யும், கோர்ட்டு கண்டிக்கும், இந்த மாதிரி வந்திருக்காங்க, நீங்க புகாரை பதிவு பண்ணுங்க, சரியா இல்லையாங்கிறது ரெண்டாவது. முதல்ல அவங்க கொடுக்குற புகார் என்ன செய்யுங்க, பதிவு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. மக்கள் இந்த மாதிரி செய்யுங்க, செய்யும் போது காவல்துறையினர் உங்களுக்கு கட்டுப்படுவாங்க, உங்களுக்கு உங்க பேச்சை கேட்பாங்க.
விஜயின் தவெகவோட செயற்குழு பொதுக்கூட்டம் இன்னைக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமான அறிவிப்புகள்லாம் வரலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்கு. ஆஹ் கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறமா முதன் முதல்ல செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வராரு. அதுல என்ன செய்யறாரு, அந்த விஷயத்துல மீண்டு வராரு. அவர் வந்து அந்த மகாபலிபுரத்துல கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொன்னார் இல்லையா, அந்த விஷயத்த வீடியோ எடுக்காதது, போட்டோ எடுக்காதது, மக்கள்கிட்ட கொண்டு போகாம இருந்தாரு. ஆனா மக்கள் சொல்லிட்டாங்க, என்ன செஞ்சிட்டாங்கன்னா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாருன்னாங்க. இப்ப அவர் வந்து அரசியல்வாதி இல்லையா, இப்ப அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுமே, அதுக்கு என்ன செய்யணும்னா அந்த மாதிரி ஒரு பொதுக்குழுவை கூட்டி அந்த அவங்க அந்த தொண்டர்களுடைய கருத்துக்களை ஸ்பீட் பேக்கை வாங்கி அப்புறமா அடுத்து என்ன செய்யணும், மறுபடியும் அதை எப்படி கொண்டு போறது, சுற்றுப்பயணம் கொண்டு போறதா, அதை மறுபடியும் இதே மாதிரியே ஒரு ஆஹ் பிரச்சாரம் கொண்டு போறதா, இல்லைன்னா வீடியோல பண்ணிக்கலாமா, இல்ல இந்த மாதிரி மொபைல்ல வீடியோ பண்றாங்களா அந்த மாதிரி பண்ணிக்கலாமான்றதை பத்தி கேட்பாங்க, கருத்து கேட்பாங்க. இது அரசியல் கட்சிகள் நடத்துறது தான். ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா உடனே பொதுக்குழு கூட்டி அந்த நிர்வாகிகளுடைய எண்ணங்கள் ஓட்டம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணியிருக்காரு. அதே போல பொதுக்கூட்டம் நடத்த அந்த மாதிரி பிரச்சார கூட்டத்துல வந்து இறந்து போறாங்களே, நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க, ரோட்ஸ் அந்த ஏர் ஷோல அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க. அது சம்பந்தமா நாளைக்கு முதலமைச்சர் ஒரு ஆய்வு கூட்டம் ஒண்ணு வச்சிருக்காரு. அதாவது என்னுடைய கோரிக்கை, நான் கோரிக்கை வச்சிருந்தேன், இந்த மாதிரி ஒரு வழிநடத்தல் கூட்டம் ஒண்ணு வைங்க, அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க அதுக்கு வழி நடத்தி கொடுப்பாங்க, எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. நாளைக்கு வச்சிருக்காரு. இப்ப விஜய் செய்யறது வந்து கரெக்டான அரசியல் நிலைப்பாடு தான். நாளைக்கு அந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய பொதுக்குழுல என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
அந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறமா வந்துட்டு விஜய் மட்டும் தான் தனிச்சு செயல்படுறாரா? அவருக்கு பக்கத்துல இருந்த புஷியானந்த் அவர்கள் வந்துட்டு பொதுவெளியில பார்க்கவே முடியல சார்.
இல்ல அந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு மட்டும் தான் அவங்க எஸ்கேப்ல இருந்தாங்க. ஒரு நாலு பேர் என்ன செஞ்சாங்கன்னா எஸ்கேப்ல இருந்தாங்க. அவங்க மேல கேஸ் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு முன்ஜாமீன் கிடைக்காம இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து முன்ஜாமீன் கிடைக்காம இருந்துச்சு. அப்புறம் அது வந்து சிபிஐக்கு போனதுக்கு அப்புறமா அந்த வழக்கு வந்து முன்ஜாமீன் தேவையில்லைன்றதுனால வந்து வெளியே வந்துட்டாங்க. யார் புஸ்ஸி ஆனந்த், அவரு ஆதவ் அர்ஜுனா, இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, நிர்மல்குமார்லாம் என்ன செஞ்சாங்கன்னா எஸ்கேப்ல இருந்தாங்க பதினஞ்சு நாளைக்கு. அதுக்கப்புறமா என்ன செஞ்சிருக்காங்க, இப்போ மறுபடியும் வெளியில வெளியில வந்திருக்காங்க. இப்போ வந்து அவங்க இன்னைக்கு நடத்தக்கூடிய பொதுக்குழுல நிர்வாகிகள்கிட்ட கேட்பாங்க, இதுக்கப்புறமா நாம எப்படி இந்த பிரச்சாரத்தை கொண்டு போகலாம். எல்லோரையும் போலதான் கொண்டு போயிட்டே இருந்தாங்க. எல்லோரும் போற பிரச்சாரமா இருந்தா நாங்களும் அவங்களும் போயிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாருக்கும் வர வராத பிரச்சனை இவங்களுக்கு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் அதே மாதிரியே கொண்டு போவா இல்ல வேற மெத்தட்ல கொண்டு போலாமா? இப்போ தான் நிறைய டெலிமீடியாக்கள் நிறைய வந்துருச்சு இல்லையா? நாம ஒரு மீடியா வச்சு அந்த மீடியா மூலமா மக்களை டெய்லி சந்திக்கிற மாதிரி. ஒரு காலத்துல கலைஞர் மு கருணாநிதி அவங்க என்ன பண்ணாங்கன்னா பத்திரிகையில சந்திப்பாங்க. அந்த முரசொலி பத்திரிகையில டெய்லி தொண்டர்கள் கடிதம் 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 எழுதுவாரு. அந்த மாதிரி இப்ப இப்ப தேவையில்லை. இப்ப மீடியா டெலிமீடியா இருக்கு. டெய்லி ஒரு ஒன் ஹவர் அரை ஹவர் மீடியால பேசினா அது யூடியூப்ல பரவலா போயிடும், ட்விட்டர்ல ட்விட்டர்ல போயிடும். அந்த மாதிரி பேசலாமா, என்ன செய்யலாம்? ஏன்னா மற்ற அரசியல் கட்சியை விட இது வேற மாதிரி போகுது. கட்டுக்கடங்காத கூட்டம் இல்ல, கட்டுக்கு அடங்காத கூட்டம். கட்டுக்கடங்காத கூட்டம்னு மொத்தமா சொன்னா அது வேற வேற விஷயம். இப்ப ஒரு திருவிழாக்கு வந்திருக்காங்க மக்கள், கட்டுக்கடங்காத கூட்டம்னா நிறைய கூட்டம் நடத்தும். ஆனா இது வந்து கட்டுக்கு அடங்காத கூட்டமா இருக்கு, இவங்களை எப்படி வழி நடத்துறது அப்படின்னு பாக்குறதுக்கு அனுப்பி பாக்காரு. இப்போ ஒரு வழி நடத்தல் குழு ஒண்ணு போட்டிருக்காரு. ஒரு ஐஜி தலைமையில ஒரு நாலு ஆஹ் போலீஸ் அதிகாரிகள், ரிட்டையர்டு போலீஸ் அதிகாரிகளை வச்சு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு பேரை எடுத்திருக்காங்க, அப்புறம் ஒன்றியத்துக்கு ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி எடுத்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா தொண்டர் அணின்னு ஒண்ணு உருவாக்கி அதை எப்படி கொண்டு போறது பாக்குறாங்க. இன்றைய பொதுக்குழுவுல அந்த நிர்வாகிகளுடைய ஸ்பீட் பேக் என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு மறுபடியும் அவங்க செயல்படுவாங்க. அதை இன்னைக்கு பொதுக்குழு முடிஞ்சோன்னா பார்க்கலாம். அதை
அஜித் அவர்கள் வந்துட்டு சமீபத்துல பேசியிருந்தார் சார். அந்த விஷயத்துக்கு வந்துட்டு தானும் தான் பொறுப்பு, தனிப்பட்ட நபர் யாருமே பொறுப்பு கிடையாது, ஊடகங்கள் தான் வந்துட்டு நிறைய வந்துட்டு ரசிகர்கள் எங்க கூட்டம் இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுறுத்தலாம் கொடுத்திருந்தாரு. ஆனா அதை விஜய் தரப்புல இருந்து எதுவுமே வரல இல்ல சார். அது எப்படி சார் பாக்குறது?
மிகச் சரியான வார்த்தையை சொல்லியிருக்காரு அஜித். இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்ன ஏர்போர்ட்ல அவர் கிராஸ் ஆகுறாரு, ஒருத்தர் விசில் அடிக்கிறார் ரசிகர். உடனே அவரை பார்த்து இப்படி விடுறாரு. அதை தொண்டர்கள் அப்பவே கட்டுப்படுத்துறாரு. அந்த விசில உடனே கட்டுப்படுத்தக்கூடிய ஆஹ் நல்ல நிலையில அவர் அஜித் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கூட்டம் கூட்டி தங்களுடைய மாஸ்க் காட்டுவது தேவையில்லைங்கிறாரு. அதை சீமான் ஆதரிச்சிருக்காரு, மிக சரியானதுதான். இப்ப அதே மாதிரி கூட்டம் கூடுவது வந்து இப்ப விஜய் அவர்கள் வந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல பேசுறேன்னும் போதுதான் எழுபதாயிரம் பேர் வந்து குமிஞ்சிட்டாங்க. ஒரு சட்டமன்றத்துக்கு நான் ஒரு இடத்துல பேசுறேன்னு சொன்னா அது ஆஹ் பத்தாயிரம் பத்தாயிரம் பத்தாயிரமா பிரிஞ்சிடும். இப்ப EdappadiPalaniswami அவர்கள் சட்டமன்றத்துக்கு ஒரு இடத்துல பேசுறாங்க, அப்ப இருபதாயிரம் பேர் சேர்றாங்க. இவரு ஆறு சட்டமன்றம் சேர்த்து ஒரு இடத்துல பேசுறாரு. அப்ப மொத்த பேர் என்ன செய்வாங்க, ஒரு இடத்துல வந்து நிற்பாங்க. அப்ப என்ன செய்யணும் அவரு, அவர் ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கும் ஒரு ஒரு இடத்துல மூணு நிமிஷம் தான் பேச போறீங்க நீங்க. ஒரு சட்டமன்றத்துக்கு மூணு நிமிஷம், அடுத்த சட்டமன்றம் மூணு நிமிஷம், அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்க ஆறு சட்டமன்றம் ஆறு இடத்துல மக்கள் பிரிஞ்சு பாத்துருவாங்க. அவர் இப்ப இனிமே அந்த பொதுக்குழுல அப்படி கூட ஐடியா சொல்லலாம். யார் சொல்லலாம், நிர்வாகிகள் சொல்லலாம். நீங்க சட்டமன்றத்துக்கு ஒரு ஜங்ஷன்ல பேசுங்க, மூணு நிமிஷம் பேசுங்க, இருபதாயிரம் பேரு. அடுத்த சட்டமன்றத்துல இருபதாயிரம் பேர் அப்படின்னா ஆறா பிரியும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேரை ஒரு நாளைக்கு சந்திக்கலாம், பிரிச்சு சந்திக்கலாம் அப்படின்னு அவங்க ஆலோசனை கொடுக்கலாம். அல்லது ஒன்றியத்துக்கு ரெண்டு நிமிஷம் பேசலாம், பெரிய விஷயம் இல்ல. அதாவது விஜயகாந்த் மாதிரி முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசக்கூடிய நடிகராவோ தலைவராவோ இவர் இல்ல. சொல்லிடுறேன், நான் பேசுறது மூணு நிமிஷங்கிறாரு, அவரை ரெண்டு நிமிஷமா குறிச்சிட்டா ஒன்றியத்துக்கு ரெண்டு நிமிஷம். அப்ப பார்த்தோம்னா முன்னூத்தி எண்பத்தஞ்சு ஒன்றியம் இருக்கு. ரொம்ப ஈஸியா மக்களை பிரிச்சு இதே பிரச்சாரத்தை பிரிச்சு கொண்டு போயிடலாம். மக்கள் என்ன செய்யலாம், ஒரு இடத்துக்கு பத்தாயிரம் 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 ஒரு நாளைக்கு ஆஹ் பதினஞ்சு இடத்துல அவர் பேசிடலாம், ஒன்றரை லட்சம் பேர் ஒரு நாளைக்கு சந்திச்சிடலாம், பிரிச்சு சந்திச்சிடலாம் அப்படின்னு ஆலோசனை கொடுக்கலாம். அது இன்னைக்கு நடக்கிற பொதுக்குழுல அவங்க நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கிறத பார்த்து நம்ம மீறி பார்த்துக்கலாம்.
kovai பாலியல் வன்கொடுமையில குற்றவாளிகளை சுட்டு பிடித்தோம் காவல்துறை விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா Kanimozhi அவர்கள் வந்துட்டு இதை ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
அண்ணனுடைய ஆட்சியை இன்னைக்கு தான் ட்விட்டர்ல விமர்சிச்சிருக்கிறாங்க. இவ்வளோ நாளா நடந்த அந்த ஆஹ் வன் வன்கொடுமைகளுக்கெல்லாம் என்ன செய்யல, பதிலே சொல்லலை. ஏன்னா அண்ணன் அண்ணனுடைய ஆட்சியை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், விமர்சிக்க கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. நீங்க பெண்ணியத்தை பேசுறவங்க, நீங்க என்ன செய்யணும்னா இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கே நீங்க எதிர்த்து நீங்க குரல் கொடுத்து இருந்திருக்கணும். கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு எம்பி சீட்டு, உங்க அண்ணன் உங்க அண்ணன் அண்ணனுடைய ஆட்சியை நம்ம என்ன செஞ்ச குறை சொல்லக்கூடாது. ஆனா இப்பதான் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க வந்து குரல் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே ஸ்டாலினுக்கு அவர்களுக்கும் Kanimozhi அவர்களுக்கும் உள்ளுக்குள்ளேயே வந்து அதிகார போட்டி இருக்கிறதாக பேசியிருக்காங்க. அந்த பேச்சினாலதான் இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா கொஞ்சம் லைட்டா ட்விட்டர்ல தன்னுடைய கருத்தை போட்டிருக்காங்க. அது ஏற்கனவே உள்ளுக்குள்ள புகஞ்சிட்டு இருந்ததுதான். அது தன்னுடைய மருமகனை கொண்டு வர போறாங்க, மகனை கொண்டு வந்துட்டாங்க. மருமகனை கொண்டு வர போறாங்கன்னும் போது சபரீசனை அரசியலுக்குள்ள கொண்டு வரும்போது அந்த அந்த குடும்பத்துக்கு போயிடும். அந்த கிளை வந்து என்ன செஞ்சிடும், அந்த Kanimozhi வந்து தனியா ஒதுக்கிடுவாங்க. அப்ப நாம என்ன செய்யணும், நமக்கு ஒரு மாசு உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை எடுத்திருக்காங்க. ஒருவேளை தமிழகத்துடைய ஏக்நாத் சிண்டேவா Kanimozhi இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலயுமே அந்த மாதிரி தான் இருக்க போகுது. தமிழகத்துடைய திமுகவுடைய ஏக்நாத் சிண்டேவாக Kanimozhi ஆவதுக்கு கூட என்ன இருக்கு, வாய்ப்பு இருப்பதாக என்னுடைய பார்வையில பாக்குறேன். அடுத்த விஷயங்களை நான் பார்க்கணும்.
எந்த விவகாரத்தை எப்படி சார் பாக்குறீங்க? இரவு நேரத்துல அந்த பெண்மணி அங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற கேள்வி எல்லாம் எழுப்பப்பட்டது இல்ல, உங்களோட பதில் என்ன சார் இருக்கு?
அதாவது இந்தியாவில பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் தனியாக இரவு நேரத்தில் எந்த இடத்துக்கும் போயிட்டு வரலாம், வந்தாதான் சுதந்திரம் சொல்லி யார் சொன்னாங்கன்னா மகாத்மா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல சுதந்திரம் அடைஞ்ச பிறகு மகாத்மா காந்தி அவர்கள்கிட்ட போய் பத்திரிகைகள் எல்லாம் கேட்கிறாங்க, நாம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், இந்தியாவில என்ன செஞ்சிட்டோம், சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், எப்படிப்பட்ட சுதந்திரத்தை நீங்க விரும்புறீங்க என்னன்னா, அப்போ மகாத்மா காந்தி சொன்ன பதில் என்னது இருக்கு, ஒரு பெண் நள்ளிரவுல தனியா ஆபரணங்களோட தன் நடந்து போய் தன் வீட்டுக்கு எந்த ஆபத்தும் இல்லாம சென்று சேர்கிறாளோ அதுதான் உண்மையான சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை தான் நான் விரும்புறேன். அது வந்து எப்படிப்பட்ட ஆட்சியா இருக்கணும்னா உமருடைய ஆட்சியை போல இருக்கணும்னு காந்தி சொன்ன வார்த்தை ரெக்கார்ட்ல இருக்கு. உமருடைய ஆட்சி, எந்த உமர்? ஆஹ் அவங்க முகமது நபியுடைய அப்புறமா அந்த கலீஃபா உமர், உமர் கலீஃபான்னு சொல்லி அப்படியே சவுதி அரேபியால இருந்தாரு. அது மக்கால அவருடைய ஆட்சி பொற்கால ஆட்சியா இருந்தது. அங்க எந்த குற்றமும் நடக்காது. அந்த மாதிரி இருக்கணும், உமருடைய ஆட்சியை போல ஆஹ் இந்தியாவில நடக்கணும்னு நான் விரும்புறேன் அப்படின்னாரு. அப்ப இந்த பொண்ணு பதினொரு மணிக்கு அங்க போனது தப்பா தப்பு இல்லையாங்கிறது இல்ல, பாதுகாப்பா இருக்கக்கூடிய இந்த நாடு ஆஹ் பாதுகாப்பு இல்லாம இருக்கு. இந்த நாடு என்ன இருக்குன்னா பாதுகாப்பற்றதா இருக்கு. ஒரு பெண் பதினொரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கோ ஏதோ ஒரு தேவைக்கோ அது சுதந்திரம். அது அந்த பெண் அந்த ஆணோட இருக்கிறதோ அந்த ஆணோட அடிக்கடி வந்திருக்காங்கன்னு வேற சொல்லியிருக்காங்க. அந்த பெண் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா தொடர்ந்து அந்த இடத்துக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஏதோ ஒண்ணு பேசி இருந்திருக்காங்க. அது என்னமோ அது இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்கு அடிப்படையில, சுதந்திர அடிப்படையில ஒரு பெண் ஒரு ஆணோட தனித்து பதினொரு மணிக்கு அங்க தொடர்ந்து இருந்திருக்காங்க. அதை கண்காணிச்சிருந்திருக்காங்க. பக்கத்துல ஒரு சட்டவிரோத பார் இருந்திருக்கு. அந்த பார்ல இருக்கவங்க கண்காணிச்சிருந்திருக்காங்க, இவங்க வந்துட்டு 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 போறாங்கன்ட்டு. அதுக்கப்புறமா அவங்க வந்து பாடல. அது வந்து இந்த பெண் மேல தப்பா தப்பு இல்லையாங்களா, இந்த நாடு சுதந்திரம் அளிச்சிருக்கு. ஒரு ஆணோ பெண்ணோ இந்த இரவுல தனியா எந்த ஆபத்தும் இல்லாம போயிட்டு வரலாம் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற சட்டம் இங்க இருக்கு. இதே சட்டம் சவுதி அரேபியால இருக்கானா? இல்ல. பெண் தனியா போக கூடாது. பெண் என்ன செய்யக்கூடாது? அண்ணனை கூட்டு போகணும், கணவனை கூட்டு போகணும், தம்பியை கூட்டு போகணும், அப்பாவை கூட்டு போகணும். தனியா என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. இதுக்காக தான் அங்க அங்க அந்த சட்டம் வேற. என்ன சட்டம் வேற? சவுதி அரேபியாவோட சட்டம் அது வேற. அங்க அந்த பெண் பதினொரு மணிக்கு தனியா இருந்து இந்த மாதிரி நடந்தா அந்த பெண் கல்லால் எடுத்து கொல்லப்படுவாள். அங்க நம்ம அந்த சட்டத்தை பேசக்கூடாது. இங்க சுதந்திரம் இருக்கு. பதினோரு மணிக்கு அந்த பெண் அங்க போனான்னா பாதுகாப்பா போயிட்டு பாதுகாப்பா வரணும். அவள் யாரோட இருக்கிறதுக்கும் இங்க சாட்டுல இந்த நாட்டுல என்ன இருக்கு, சட்ட உரிமை, தனி மனித உரிமை இருக்கு. இருக்கப்பட்ட அந்த நாட்டுல இவங்க போனது தப்பு இல்ல. அது இவங்க பாலியல் வன்முறை வன்கொடுமை செஞ்சதுதான் தப்பு. பக்கத்துல பார் நடத்தி இருந்திருக்காங்க, அந்த பாரும் சட்டபூர்வமா நடந்திருக்கு. அதை வேற நேரத்து ஒரு கட்சிக்காரங்க போய் அடிச்சு உடைச்சிட்டாங்க. அந்த மாதிரி இது வந்து அந்த பெண் தனியா போனது தப்பு இல்ல. அதை வந்து இங்க இருக்கவங்க விமர்சிக்கிறது சரியான நிலைப்பாடு இல்லை. இந்த நாட்டுல விமர்சிக்கிறது சரியான நிலைப்பாடு இல்லை. அவங்க விமர்சிச்சா எங்க விமர்சிக்கணும்னா அவங்க சவுதி அரேபியா போன நாட்டுல இருந்துகிட்டு வேணா என்ன செய்யலாம், பதினொரு மணிக்கு அந்த புள்ள அங்க போச்சு அப்படி கேட்கலாம். ஏன்னா அந்த நாட்டோட சட்டம் வேற. இங்க தனி மனித சுதந்திரம் பாதுகாக்கப்படக்கூடிய இந்த இந்தியால இவங்க சொல்றது சரியான நிலைப்பாடு இல்லைங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கு.
அன்னைக்கு அண்ணா அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல நடந்த ஒரு சம்பவம் இன்னைக்கு விமான நிலையம் அருகில, அதாவது சர்வதேச விமான நிலையம் அருகில பாதுகாப்பு குறைபாடுன்றது எங்க சார் மிஸ் ஆகுதுங்க?
இது நாட்டில் சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும். நம்முடைய முன்னாள் துணை பிரதமர் வாஜ்பாய் அவர்களுக்கு அவங்க கூட இருந்த துணை பிரதமரா இருந்த அத்வானிஜி அவர்கள் அவங்களுடைய ஆட்சி காலத்துல டெல்லியில ஒரு ஓடும் பேருந்தில் ஆஹ் பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. நான் சொல்றது முப்பது வருஷம் முன்ன, இருபத்தஞ்சு வருஷம் முன்ன. அப்போ அத்வானிஜி அவர்கள்ட்ட வந்து பத்திரிகையாளங்களாம் கேட்கிறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்கே அப்படின்னு. அப்ப அவங்க சொல்றாங்கன்னா, நம்ம நாட்டுல சவுதி அரேபியாவை போல கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. அப்படின்னா என்ன, அவங்களுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுத்தா மறுபடியும் செய்ய மாட்டான். என்ன செய்ய மாட்டாங்க? ஒரு ஒரு குற்றவாளிக்கு, பாலியல் குற்றவாளிக்கு ஆஹ் கடுமையான தண்டனை, அதாவது நம்ம பதினஞ்சு வருஷம் ஜெயிலு, பத்து வருஷம் ஜெயிலு, இருபது வருஷம் ஜெயில போட்டு எடுக்கிறதுக்கு பதிலா சவுதி அரேபியா போன்ற கடுமையான ஒரு மைதானத்துல நிக்க வச்சு ஒரு கடுமையான குற்றத்தை கொடுத்தா, தண்டனையை கொடுத்தா அதை பாக்குறவன் செய்ய மாட்டான். இப்ப பார்த்தோம்னா செயின் பறிப்பு சம்பவம் நான் சொல்றோம். செயின் பறிச்சா பதினஞ்சு நாள் செயின், சிவில் தான், கிரிமினல் கிடையாது. ஒரு தடவை செயின் பறிக்கிறான், ஜெயிலுக்கு போயிட்டு வந்துடுறான். ரெண்டாவது தடவை செயின் பறிக்கிறான், ஜெயிலுக்கு போயிட்டு வந்துடுறான். இப்படியே என்ன செய்யறான் அவன், மறுபடியும் மறுபடியும் அந்த அந்த குற்றத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கான். நாம பேப்பர்ல பார்ப்போம், பழைய பேப்பர்ல முப்பது தடவை சைக்கிள் திருடியவர் முப்பத்தோராவது தடவையா கைதுன்னு பாக்குறோம். அப்ப என்ன, முப்பது தடவை அவர் என்ன செஞ்சிருக்காரு, சைக்கிளை திருடி இருக்காரு, பதினஞ்சு நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. சைக்கிள் திருடி இருக்காரு, பதினஞ்சு. அப்ப இந்த குற்றத்தை தடுக்கும் சட்டமா இது இல்ல. அப்போ சட்டம் என்ன செய்யணும், அவரு அவரும் செய்யக்கூடாது, அதை பார்க்கக்கூடியவங்களும் செய்யக்கூடாது. அப்போ சட்டங்கள் இன்னும் கடுமையாக்கப்பட்டாதான் இந்த குற்றங்கள் குறையுமே தவிர இதே போல பத்து வருஷம் ஜெயில போடுவாங்க, அவ்வளவுதானே. ஒரு ஒரு சினிமால கூட இந்த எந்திரன் படத்துல கூட அந்த கதாநாயகி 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 ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பீச்சுக்கு போவாங்க, ரெண்டு பேரும் சண்டை போகும்போது என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு பாய் ஃப்ரெண்டை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கலாபவன் மணி அவரை போயிட்டு நீ பாய் ஃப்ரெண்ட் ஆயிருன்னுவாங்க. அவங்க கடைசி ஐயோ வேணாம் நான் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னத்த போறேன், என்ன சூடு ஏத்தி விட்டுட்டு என்ன என்ன பத்து வருஷம் போடுவாங்க, அவ்வளவுதானேங்கிறான். அதாவது சட்டம் என்ன சொல்லுது, இந்த மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு கிடைக்குமா, பத்து வருஷம் ஜெயில போடுவாங்க, அவ்வளவுதானே. அப்ப இந்த சட்டம் என்ன சொல்லுது, அந்த அந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, என்ன செய்ய போறாங்க, பத்து வருஷம் ஜெயில போடுவாங்க, இருபது வருஷம் ஜெயில போடுவாங்க, அவ்வளவுதானேங்கிறது. இல்ல, உன் உயிர் பறிக்கப்படும் அப்படிங்கிற நிலையில சட்டங்கள் கடுமையாயிடுச்சுனாதான் குற்றங்கள் குறையும். இது tamilnadu அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, சட்டத்தை கடுமையாக்கணும். இது என்னுடைய கருத்தா இருக்கு.
தமிழகத்துல தேர்தல் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க திமுக. உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. நேற்று இந்த திட்டப்பணிகள் வந்து தொடங்கியதற்காக கரூர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா திமுகவினர் வந்துட்டு அந்த படிவத்தெல்லாம் வாங்கியதா ஒரு தகவல் வெளியே வந்துச்சு. எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த பணியில வந்து பயன்படுத்தக்கூடிய அலுவலர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்க இருக்கக்கூடிய அங்கன்வாடி மைய ஊழியர்களைத்தான் பயன்படுத்துகிறது. மத்திய அரசாங்கத்திலிருந்து ஆபீசர்ஸ் இங்க அனுப்பல. அங்கன்வாடி மைய ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்கள தான் என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி படிவம் கொடுத்து கொண்டு போங்க, இதை கொண்டு போய் கொடுங்க, இதை ஃபில் பண்ணி வாங்குங்க, ஒரு வீட்டுக்கு மூணு தடவை போங்க, இவ்வளவு சொல்றாங்க. இவங்க வந்து அங்க லோக்கல்ல இருக்கவங்க தான். அந்த அங்கன்வாடி மையங்கிறது அந்த ஊர்ல நடக்கக்கூடியதுதான். அவங்கள எல்லா நேரமும் பார்த்து கொண்டு இருப்பாங்க. அவங்களுடைய பிள்ளைகள் இந்த பள்ளிக்கூடத்தை படிச்சவங்க தான். அதனால இது வந்து தவறு நடக்க வாய்ப்பு இல்லை. பொன்னேரியில ஒரு அங்கன்வாடி மைய ஊழியர் அந்த அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, பேட்டி கொடுக்குறாங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அழுகுறாங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, என்னை கொண்டு போய் இந்த ஃபார்மை ஃபில் பண்ண சொல்றீங்களா, என்ன வேற பணிக்கு போடுங்க, இதுக்கு வேற ஆளை யூஸ் பண்ணுங்கன்றாங்க. அப்ப இது என்ன தெரியுதுன்னா, இந்த பணியை ப- பயணிக்கு பயன்படுத்தக்கூடிய ஊழியர்கள் அலுவலர்கள் யாருன்னா, இங்க இருக்கக்கூடிய கடைநிலை அங்கன்வாடி ஊழியர்கள், விஓ, அந்த மாதிரி லோக்கல்ல இருக்கவங்க தான். அவங்க உங்களுடைய வாக்குகளை பறிக்க மாட்டாங்க. உங்களுடைய வாக்குகளை பறிப்பதற்காக இந்த திட்டம் கிடையாது. இறந்தவர்களை பட்டியலிருந்து நீக்கிறது.
அதுக்கும் புதுசா பதினெட்டு வயசு ஆச்சுன்னா அவங்களும் அந்த அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, அதுக்கும் மனு வாங்கிக்கிறாங்க. பதினெட்டு வயசு பூர்த்தியான ஒரு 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 வாக்காளருக்கு புது வாக்காளருக்கு மனு வேணும்னா அதையும் வாங்கிக்கிறாங்க. இது சரியான நிலைப்பாடு தான். திமுக என்ன செய்யுதுன்னா அந்த இடத்த ஒரு வாக்கு வங்கி அரசியலை நடத்துது. அதாவது என்ன செய்யுதுன்னா இந்த மாதிரி உங்க உங்க ஓட்டை பறிச்சிருவாங்க, உங்க ஓட்டை பறிச்சிருவாங்க, முஸ்லீம்கள் ஓட்டை பறிச்சிருவாங்க. முஸ்லீம்கள் வாக்கு யார் பறிப்பாங்க? அங்கன்வாடி ஊழியர் லோக்கல் இருக்கவங்க பறிப்பாங்களா? இன்னார் இன்னங்க இருக்காங்க, இவருடைய மகன் இவங்க, இவங்களுடைய அப்பா இவங்கன்னு தெரியும், அப்ப எப்படி பறிப்பாங்க? அந்த மாதிரி பறிக்க வாய்ப்பு இல்லை. அங்கிருந்து எந்த கடைநிலை ஊழியர்களும் வரல. மேல் ஆபீசர் இருப்பாங்க, அவங்க ஒரு ஒரு வீடா போறது இல்ல. இவங்க கொடுக்குற அந்த அந்த பேப்பரை தான் அவங்க சப்மிட் பண்ணி சீல் பண்ணுவாங்க, அவ்வளவுதானே தவிர அது கூட அந்த லோக்கல் கலெக்டர் தான் அதுல ஹையா இருக்காரு. அதுல கலெக்டர் தான் இவங்க அலுவலர்களுக்கெல்லாம் தலைமையா இருக்காரு. அதனால அந்த மாதிரி எந்த விதமா நடக்கிறது வாய்ப்பு இல்லை. திமுக வந்து ஒரு பூச்சாண்டி காட்டுது, முஸ்லீம்களை வாக்கு வங்கிய தன் பக்கம் இழுக்கிறதுக்காகவும் அவங்கள திமுக பிஜேபிக்கு எதிராக காட்டுறதுக்காகவும் அந்த வேலையை செய்யுது. அது அப்படி நடக்க வாய்ப்பு இல்லை.
உதயநிதி அவர்களிடம் இது குறித்து கேள்வி கேட்டதுக்கு பாத்தீங்கன்னா அந்த எஸ்ஐஆருக்கு ஃபுல் மீனிங் சொல்லும் போதே அது தடுமாறி பேசுறாரு. எப்படி சார் பாக்குறீங்க?
அவரு நல்லா படிச்சு டிகிரி வாங்கினவர் தான், இருந்தாலும் அவர் வந்து கொஞ்சம் குழப்பத்துல இருக்காரு. ஏன்னா எஸ்ஐஆர் எதிர்க்கணும், அதுக்கு எதையாச்சும் ஒண்ணு பேசணும் அப்படின்றதுக்கான பேசுறாரு தவிர, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை நீங்க என்ன செய்யணும்னா இதை எதிர்க்கணும்னா சரியான முறையில இதுக்கு மக்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். நீங்க எதிர்க்கிறது தப்பு இல்லை, இதை நாங்க செய்யல, ஆஹ் அதை கடைநிலை ஊழியர்களை அங்க டெல்லியில இருந்து ஒரு இருபதாயிரம் பேரை இறக்கியிருக்காங்க, அவங்க போய் வீடு வீடா போறாங்க, அவங்களுக்கு தமிழ் தெரியாது, அவங்க எப்படி இந்த வாக்காளர்களை சேர்ப்பாங்க, எப்படி நீக்குவாங்க, அல்லது எப்படி இறந்தவங்களை கண்டுபிடிப்பாங்கன்னு நீங்க சொன்னா நாம ஏத்துக்கலாம். செய்ய போறது நம்ம இந்திய நம்ம தமிழ்நாக தமிழக ஆஹ் உள்ளாட்சி துறை நிர்வாகிகள் அலுவலர்கள் தான் செய்ய போறாங்க. இப்ப நீங்க அதை பதிலுக்கு இங்கிலீஷ்ல சொல்லும் போது கொஞ்சமாவது என்ன செய்யணும், நீங்க படிச்சிருக்கீங்க, அந்த வார்த்தையை கொஞ்சம் சென்டென்ஸை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டா ஒண்ணும் இல்லை. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷன் அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா இதை நீங்க என்ன செய்யணும், நீங்க படிச்சவங்க தான், நீங்க கொஞ்சம் சரியான முறையில உச்சரிக்கணும். மக்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க.
அமைச்சர் நேரு அவர்களுடைய துறையில பாத்தீங்கன்னா லஞ்சம் வாங்கி கொண்டு பணியாளர்களை நியமனம் செஞ்சதாக அமலாக்கத்துறை பெரும் ஒரு குற்றச்சாட்டை வெளியில கொண்டு வந்தாங்க. காவல்துறைக்கு ஒரு கடிதமும் அனுப்பியிருந்தாங்க, இது நீங்க விசாரிங்க, எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க, அப்பதான் நாங்க வந்துட்டு விசாரிக்க முடியுமா அப்படின்னு இருந்தாங்க. ஆனா காவல்துறை தரப்புல இருந்து அப்படியே ஒரு கிடப்புல போட்டிருக்காங்களா சார், என்ன காரணம்?
இவங்க ஆட்சியா இருக்காங்க, ஒரு அமைச்சரா இருக்காரு, அவர் உள்ளாட்சி துறையில இருக்காங்க. உள்ளாட்சியில வந்து எட்நூத்தி எண்பத்தி ட்ரிபிள் எயிட் மூணு எட்டு போட்ட அந்த கோடி ரூபாய் அளவுக்கு உள்ளாட்சியில ஊழல் நடந்திருப்பதாக நம்முடைய பாஜக மாநில தலைவர் மாமா நயினார் மகன் மாமா சொல்லியிருக்காங்க. இது வந்து தமிழக அளவுல மிகப்பெரிய அளவுல கடை மட்டத்துல கீழே நடந்திருக்காது. அந்த விவோல இருந்து அந்த தாசில்தார்ல இருந்து நடக்கும் அந்த கீழ் மட்ட நிலையில நடந்திருக்கு. அதோடைய பெருந்தொகை வந்து இவருக்கு யாருக்கு போயிருக்கு, கே நேருக்கு போயிருக்கு. இப்போ நீங்க வா இது கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க பதிகிறாங்கிறாங்க. ஆனா அரசு அவங்க கையில இருக்கும்போது சீக்கிரத்துல காவல்துறை என்ன செய்யாது, அவங்க மேல வழக்கு பதியாது. இதை வந்து நம்மளுடைய பொதுமக்கள் என்ன செய்யணும், தைரியமா வழக்கு கொடுங்க, அல்லது கோர்ட்ல கொண்டு போய் என்ன செய்யுங்க, அவங்க மேல வழக்கு தொடுவதற்கு நீங்க வந்து அனுமதி கேட்டு கோர்ட்டுக்கு போங்க. ஒரு பெரிய விஷயம் இல்ல, நூத்தம்பது ரூபா இரநூறு ரூபா கொடுத்தா கோர்ட்ல போய் போட்டு வந்துடலாம். கோர்ட் வந்து என்ன செய்யும், உங்களுக்கு அந்த வழக்கு தொடர அனுமதி கொடுக்கும். இது நேரு அவர்கள் கட்டு கட்டுப்பாடுக்குள்ள சில அதிகாரிகள் இருக்கிறதுனால அந்த காவல்துறை வந்து என்ன செய்யும், அரசாங்கம் சாதகமா இருக்கனால சீக்கிரத்துல வழக்கு பதியாது. நீங்க விட்டுறாதீங்க. உங்க மேல வந்த சின்ன சின்ன வழக்கா இருந்தாலும் முதல்ல நீங்க காவல்துறைக்கு கொடுங்க. கொடுக்கலையா எடுக்கலையா ரெஜிஸ்டர் போஸ்ட்ல காவல்துறைக்கு அனுப்புங்க. என்ன செய்யுங்க, ஆஹ் நம்ம தபால் என்ன செய்யுங்க, ரெஜிஸ்டர் தபால், அதாவது அக்னாலஜ்மெண்ட் போட்டு என்ன செய்யுங்க, ஆஹ் காவல்துறைக்கு அனுப்புங்க. நீங்க அதை வச்சுக்கோங்க. அப்புறம் கோர்ட்டுக்கு போங்க. அப்ப காவல்துறை என்ன செய்யும், கோர்ட்டு கண்டிக்கும், இந்த மாதிரி வந்திருக்காங்க, நீங்க புகாரை பதிவு பண்ணுங்க, சரியா இல்லையாங்கிறது ரெண்டாவது. முதல்ல அவங்க கொடுக்குற புகார் என்ன செய்யுங்க, பதிவு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. மக்கள் இந்த மாதிரி செய்யுங்க. செய்யும் போது காவல்துறையினர் உங்களுக்கு கட்டுப்படுவாங்க, உங்களுக்கு உங்க பேச்சை கேட்பாங்க. அரசு அது அன்னைக்கு அந்த ஆட்சி இருக்கும், நாளைக்கு இந்த ஆட்சி போயிடும். காவல்துறையினர் என்ன செய்யணும், நடுநிலையா செயற்பட்டு வழக்கு உண்மையா இருந்தா நீங்க என்ன செய்யுங்க, முதல்ல ஒரு சிஎஸ்ஆர் போட்டு கொடுங்க, அதுக்கப்புறமா எஃப்ஐஆர் ரெண்டாவது போட்டு கொடுங்க. நீங்க கோர்ட்ல பார்த்து அவங்க ரிலீஸ் பண்ணிக்கிறவாங்க. என்னுடைய அது யாரும் வேண்டுகோளா இருக்கு.
இந்த தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல மத்திய பாஜக அரசு வந்துட்டு பழி வாங்குகிறது அப்படின்னு சொல்லி நேரு விளக்கம் கொடுக்குறாருல்ல சார், எப்படி பாக்குறீங்க?
பாஜக அரசாங்கம் வந்து எப்பவுமே பழி வாங்குற அரசாங்கம் இல்லைங்கிறத நேரு அவர்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க ஏன் பழி வாங்க போறாங்க உங்களை? நீங்க உங்கள் மீது குற்றம் இருந்தால் மட்டும்தானே தவிர அவங்க மேல வழக்கு பதிவாங்க தவிர குற்றம் இல்லாம அவங்க மேல என்ன செய்ய மாட்டாங்க, வழக்கு பதிய மாட்டாங்க. இது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் இல்ல. மத்திய மாண்புமிகு அமைச்சர் நேரு அவர்களே, ஆஹ் மாடியில ரெய்டு விட்டு கீழே கூட்டணியில சீட்டு பேசுறதுக்கு காங்கிரஸ் அரசாங்கம் இல்ல. அதே மாதிரி பல தடவைகள் காங்கிரஸ் அரசாங்கம் வந்து மாநில அரசாங்கங்களை கலைச்சிருக்குது. ஆனா பாஜக அரசாங்கம் இந்த பதினோரு ஆண்டுகள்ல ஒரு மாநில அரசாங்கத்தை கூட என்ன செய்யல, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி கலைக்கல. இதையும் நேரு அவர்களை புரிஞ்சுக்கிறணும். காங்கிரஸ் தான் என்ன செய்யணும், மாநில அரசாங்கத்தை வந்து நிறைய அரசாங்கங்களை கலைச்சிருக்குது, மாநில உரிமைகளை பறிச்சிருக்குது. மத்திய அரசாங்கம் வந்து காங்கிரஸ் மாதிரி இது பிஜேபி கிடையாது. பிஜேபி உங்க மேல பழி வாங்க நடவடிக்கை எதுவுமே இல்லை. உங்க மேல குற்றம் இருந்தா அவங்க பதிவாங்க, குற்றம் இல்லைன்னா நீங்க நிம்மதியா இருக்கலாம். கக்கன் மாதிரி காமராஜர் மாதிரி இருந்தா அவங்க மேல எந்த வழக்கு, இப்ப நல்ல கண்ணு இருக்கார், நூத்தி ரெண்டு வயசு, அவர் மேல எந்த வழக்காவது இருக்கா? இல்ல. அந்த மாதிரி நீங்க நல்லவங்களா இருந்துட்டு போயிருங்க. நீங்கள் குற்றம் செய்து, நீங்கள் லஞ்சம் வாங்கி, நீங்க ஊழல் செய்து, உங்க கீழ்மட்டத்திலே நீங்க லஞ்சத்தை பெறும்போது அது மக்களுக்கு தெரியுது. ஆஹ் அதாவது வருமானத்துக்கு அதிகமான சொத்து சொத்து சேர்த்த கணக்குல நிறைய பேர் வரும். இது வந்து அமைச்சர்கள் பெரும்பாலான பேர்ல ஆஹ் அந்த மாதிரி வழக்குகள் இருக்கு. அடுத்த ஆட்சி வரும்போது அவ்வளவு அமைச்சர்கள் மீது கேள்வி கணக்கு கேட்கப்படும்.